அண்ணாமலையாருக்கு அரோகரா, அரோகரா.
அண்ணா அரோகரா, அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு அரோகரா. எல்லாம் வல்ல இறையருளின் துணையோடு இன்று ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையின் தினசரி அன்னதான சேவையில் இன்று நடந்த அன்னதான சேவை இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்று நடந்த சேவை இது. அனைவருக்கும் சாதுகள் அனைவருக்கும் இட்லி சாப்பிடவும் பார்சல் கட்டி கொடுக்கவும், அது தீர்ந்து போச்சுன்னா தோசை, உப்புமா போன்றவை செய்து தருகிறோம். சாதுகளுக்கு தாய் வீடு மாதிரி இருக்கும், எப்போ வேணால் வரலாம். உடம்பு பிரச்சனைனா மாத்திரை மருந்து தரோம், மசாஜ் பண்ணி விடுறோம். மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலிக்கெல்லாம் தைலம் தரோம். உடல் பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு இந்த சூப்பு, மூட்டு வலி சூப்பு தரோம். வயதானவர்களுக்கு ரொம்ப ஒரு உதவிகரமாக இருக்கும். நடக்க முடியாதவர்களுக்கு கண்டிப்பாக இந்த சூப்பு தேவை. வயதானவர்களுக்கு கண்டிப்பாக இந்த சூப்பு பிடிக்கும். அவங்க உடல் ஆரோக்கியமாக இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக கொடுக்குறோம். இதுதான் தைலம் வெறும் தரம். மூட்டு வலிக்கு ஒரு பாட்டில் மட்டுமே ஐயாயிரம் ரூபா செலவாகுது. அது தேய்ச்சாங்கன்னா வலி சுத்தமாக குறைஞ்சிடும். என்றைக்கோ ஒரு நாள் ஸ்பான்சர் வந்தால் அன்னதானம் பண்ணுறது கிடையாது. இது இது தினசரி அன்னதானம்.
இல்லாமல் இங்கே லீவெல்லாம் இருக்காது. ஞாயிற்றுக்கிழமை, பொங்கல், தீபாவளி அதெல்லாம் கிடையாது. எல்லா நாளும் அன்னதானம் தவறாமல் நடக்கும். பசின்னா நேராக இங்கே வந்துடலாம். வந்தால் கண்டிப்பாக உணவு உண்டு. வந்தவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு தான் அனுப்புவோம் நாங்கள். இந்த சேவைக்கு நிறைய விஷயங்கள் தேவைப்படுகிறது. அரிசி, பருப்பு, விறகு, எண்ணெய், மளிகை சாமான்கள், மூலிகைகள், பணம் கூட தேவைப்படுகிறது. உங்களால் முடிஞ்சால் இந்த காணொலி தான். காணொலி கீழே ஃபோன் நம்பர் இருக்குது பாருங்கள், அது ஜிபே நம்பர் தான். உங்களுக்கு முடிஞ்சால் ஏதாவது ஒரு ரூபத்தில் உதவி செய்யுங்க. பொருளாக கூட தரலாம். கிரிவல பாதையில் திருநேர் அண்ணாமலையில் ராகவேந்திரர் கோவில் எதிர்க்க தான் இந்த ஆசிரமம் இருக்குது. தினசரி தவறாமல் நடக்கும் அன்னதான சேவை இந்த ஆசிரமத்தில். நீங்களும் வந்து ஒரு பங்கேற்றுக்கலாம். காய்கறி வெட்டி தர்றது, அரிசி கழுவி தர்றது, மாவு அரைக்கிறது, அன்னதானம் கொடுக்கறது, இதுபோல் சேவையில் பங்கெடுத்து உங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும், எங்களுக்கும் திருப்தியாக இருக்கும். அதுபோல் தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். வாங்க, நேரில் வாங்க. ஒரு நாள் உங்கள் கையால் சேவை செய்து பாருங்கள், எவ்வளோ மனம் திருப்தியாக இருக்குதுன்னு பாருங்கள். மல்லிப்பூ மாதிரி இட்லி, மூலிகைகள், முடக்கத்தான், பிரண்டை, கற்பூரவல்லி, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு மூலிகை சட்னியும் செய்து தரோம். உடல் ஆரோக்கியம்தான் ரொம்ப முக்கியம். அதால் சிவனே கதின்னு அண்ணாமலையாரை நம்பி உட்காந்துருக்க இவங்களுக்கு அற்புதமாக இந்த சேவை தினசரி தொடர்ந்து செய்கிறோம். தவறாமல் அடியார்களுக்கு தினசரி அன்னதானம் செய்து வருகிறது. என்றைக்கோ ஒரு நாள் ஸ்பான்சர் வந்தால் செய்கிறதில்ல, இது தினசரி செய்யப்படும் அன்னதான சேவை. கிரிவல பாதையில் இதை செய்கிறோம். இந்த மாதம் முடிஞ்சோன்னா அடுத்த மாதத்துலேருந்து கேப்பக்கூழ், கம்மங்கூழ் கொடுக்க போகிறோம். உதவி பண்ணோன்றவங்க நிறைய செலவாகும், அதுக்கு உதவி பண்ணணுன்னு நினைக்கிறவங்க இந்த காணொலி கீழே இந்த காணொலியே இருக்குது பாருங்கள் நம்பர், இந்த நம்பரை தொடர்பு கொண்டு கேழ்வரகு, கம்பு, அரிசி நொய் போன்றவை வாங்கி தந்தால் உதவியாக இருக்கும். சாதுகளுக்கும் நல்லாயிருக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.